ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி பண்ணியிருக்கோம். அது எப்படி இருக்குன்னு வாங்க பசங்க கிட்ட கேட்கலாம். எந்த இது ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. பார்த்து சுட போகுது. என்னாச்சு? ஏ என்னடா ஓடிட்டா? நீ சாப்பிட்டு பாரு, நீயாவது நல்லா இருக்குன்னு சொல்கிறா. சுட போகுது.
என்னம்மா பண்ணி வச்சிருக்க?
டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. என்ன ரெசிபின்னு சொல்லு. தெரிலையா? எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
கசப்பு.
கத்தாழையில் அல்வா பண்ணியிருக்கேன். எப்படி இருக்கு? என்னாச்சு? ஜீனி ஏற்றிடும், ஜீனி எடுத்து போட்டு போ.